அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் 102, செய்யுள் 100. அலைப்பான் பிற உயிரை ஆக்கலும் குற்றம், விலைப்பாலிற் கொண்டு ஊன் இசைதலும் குற்றம், சொலற்பால அல்லாத சொல்லுதலும் குற்றம், கொலைப்பாலும் குற்றமே யாம் என்று சொல்லுகிறார். ஆசையாக ஒரு ஆட்டை வளர்த்து அல்லது பிற உயிர்களை வளர்த்து அதை சாப்பிடுவதற்காக பயன்படுத்துவது குற்றம். சரி, வளர்க்கலை, விலை கொடுத்து வாங்கின்னு வந்து புலால் உண்ணுவதும் குற்றம். சொல்லத்தகாத வார்த்தைகளை சொல்வது குற்றம். கொலை செய்வதும் குற்றமே என்று சொல்லுகிற செய்தி. புலால் உண்ணாமையை அந்த காலத்தில் திருவள்ளுவரிலிருந்து எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள். அது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பத்தின் பால் உள்ள உணவு வகை, அதை பற்றி நாம் இப்போது பேசவில்லை. ஆனால் பொதுவாக அந்த காலத்திலே இதை சொல்லியிருக்கிறார்கள் என்று கொள்ளலாம். உடனே புலால் உண்ணக்கூடாதா, புலால் உண்ணால் என்ன என்று கேட்க வேண்டாம். ஒரு ஜெயின மதத்தை சார்ந்தவர் அவர் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் புலால் உண்ணுவதை தவறு என்று சொல்லக்கூடியவர்கள். அதனால் புலால் உண்ணுதலை வளர்த்து கொண்டாலும் பாவம், வாங்கி தின்னாலும் பாவம் என்று சொல்லுகிறார். குற்றம், பாவம் கூட அல்ல, குற்றம் என்று சொல்லுகிறார். அதை விட முக்கியமாக சொல்லக்கூடாத வார்த்தைகளை சொல்லுவதும் குற்றம் என்று சொல்லுகிறார். கொலை செய்வது குற்றம் என்று எல்லோரும் அறிந்ததுதான். மீண்டும் செய்யுள். அலைப்பான் பிற உயிரை ஆக்கலும் குற்றம், விலைப்பாலிற் கொண்டு ஊன் இசைதலும் குற்றம், சொலற்பால அல்லாத சொல்லுதலும் குற்றம், கொலைப்பாலும் குற்றமே யாம். நன்றி, வணக்கம்.